INDIA கூட்டணியில் திமுக தலைவர் மு க Stalin அங்கம் வகிப்பதால் அந்த கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு கட்சிகளாக விலகி வருவதாகவும் அவர் அங்கம் வகிக்கும் கூட்டணி என்றைக்கும் உருப்படாமல் போய்விடும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
INDIA கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் ஒரு மாய தோற்றத்தை ஏற்றி ஏற்படுத்துகின்ற மாதிரி Stalin பேசி வருகிறார். முதல் நிதிஷ்குமார் தான் அதுக்கு ஏற்பாடு செஞ்சார். முதல் கூட்டத்தில் இருந்தார், இரண்டாவது கூட்டத்திலையும் நிதிஷ்குமார் இருந்தார், மூணாவது கூட்டத்தில் காணோம், பாரதிய ஜனதா கட்சியோட போய் சேர்ந்துட்டார். இப்போ அந்த கட்சியில ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை. ஆக நாடாளுமன்ற தேர்தலிலே ஒருங்கிணைப்பு இல்லாத இருக்கின்ற பொழுது இவரெல்லாம் வெற்றி பெற்று எப்படி ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும்? இதுவரைக்கும் பிரதமர் வேட்பாளர் யாரு சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு டெல்லியில பாத்தீங்கன்னா காங்கிரசும் கெஜ்ரிவாலும் போட்டிடுறாங்க, கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. டெல்லியில காங்கிரசும் கெஜ்ரிவால் கட்சியும் கூட்டணி. பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா காங்கிரசும் கெஜ்ரிவால் கட்சியும் போட்டி. அதே போல INDIA கூட்டணியில் அங்க வைக்கின்ற மேற்கு வங்காள முதலமைச்சர் அங்க வைக்கிறாங்க, அந்த கட்சி அங்க தனிச்சு போட்டியிடுது. இதோட வேடிக்கை என்னவென்றால், திரு ராகுல் காந்தி அவர்கள் கேரள மாநிலத்தில் ஒரு தொகுதியில் போட்டியிடுறார். அவரை எதிர்த்து இந்திய கூட்டணியில் அங்க வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி அவருடைய வேட்பாளரை ராகுல் காந்திக்கு எதிர்த்து எதிர்த்து போட்டியிடுறார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த கட்சிகள் எல்லாம் வெற்றி பெற்று எப்படி இந்திய கூட்டணி என்ற ஒரு கட்சி அமைப்பை ஏற்படுத்தி ஆட்சிக்கு வர முடியும்? ஆக இவர் எங்கே போய் சேர்ந்தாலும் அங்க ஏழரை சனி பிடிச்சுக்கும். Stalin அப்படி ராசியானவர். இவர் போய் சேரலினா இந்திய கூட்டணி பலமா இருந்திருக்கும். ஒரு ராசியான மனிதர் திரு Stalin போய் சேர்ந்தனாலதான் INDIA கூட்டணி கார் போயிட்டு இருந்தா ஒவ்வொரு டயரா கழட்டிட்டு போகும் பாருங்க. அப்படி இன்றைய தினம் ஒவ்வொரு டயரா கழட்டிட்டு போய் ஒவ்வொரு கட்சியை கழட்டிட்டு போய் INDIA கூட்டணிங்கிற ஒரு பெயர் அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்குது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.